இயேசுவே ஒரு இளைஞன் தான். அவர் இறக்கும்போது அவருக்கு வயசு 33. ஒரு பெண் கணவர் திருமணமே ஆகாத கருவுற்றிருந்தால்னா அவங்கள வந்து கல்லால் அடித்து கொல்லணுன்றது தான் யூத சட்டம். உன் தலையை நசுக்க போகிற பிள்ளையை பெற போகிற அந்த பெண் யாரு அப்படின்னா அதுதான் அன்னை மரியா.
பட் எந்த ஒரு சர்ச்சிலும் இல்லாத ஒரு புனிதமான ஒரு சொரூபம் உங்க சர்ச்சில் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
இல்லையா? இப்போ எங்கிட்ட இருக்கிறது அவருடைய எலும்பு, ஃபஸ்ட் கிரேடு.
ஃபர்ஸ்ட் கிரேடான விஷயம்.
ஸோ பட் இங்கே இருக்கிற சர்ச்சஸில் எங்ககிட்ட தான் இருக்குது அவருடைய முதல்நிலை திருப்பண்டம். இந்த ஃபோர்த் வீக் நாங்கள் எடுத்துகிற கேண்டில் வந்து கேண்டில் ஆஃப் லவ்.
லவ்,
இயேசுவை யாரெல்லாம் நேசிக்கிறாங்களோ அவங்க எல்லோருக்கும் இவங்க தாயின்றதை மிக அழகாக அந்த இறைவார்த்தை சொல்லும்.
தாய்.
மாதாவும் யோவானும் தான் அங்கே சிலுவை அடி நிற்கிறாங்க. இயேசு இறக்கும்போது அம்மா மாதா அம்மாவை பார்த்து,
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இயேசுடைய இந்த பைபிளுடைய இறை வார்த்தை மூலமா எந்த ஒரு வார்த்தை பொருத்தமா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறீங்க?
இயேசுவே ஒரு இளைஞன் தான். அவர் இறக்கும்போது அவருக்கு வயசு 33. ஸோ ஒரு இளைஞனுக்கு, ஒரு யூத்துக்கு சரியான ஒரு மாடல் அப்படின்னா ஜீசஸ் தான். அப்போது இயேசு சொல்கிறாரு, ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் அதனால் தன் ஆன்மாவை இழப்பானெனில் அதனால் அவனுக்கு கிடைக்கப் போகும் பயன் என்ன அப்படின்னு இயேசு கூட சொல்வார். இப்போ நம்ம லயோலா காலேஜ் இருக்கு இல்லையா, அந்த காலேஜோட ஃபாதர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சொசைட்டி ஆஃப் ஜீசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இயேசு சபைன்னு சொல்லுவாங்க. அதோட நிறுவனர் வந்து சென்ட் லயோலா ஆஃப் இக்னேஷியஸ்ன்னு சொல்லுவாங்க. அவருடைய மனமாற்றத்துக்கும் சென்ட் பிரான்சிஸ் சேவியர், இப்போ கோவாவில் அவருடைய அழியா உடல் இருக்கு இல்லையா, ரெண்டு பேரும் சமகாலத்தவர், ரெண்டு பேரும் ஒன்றா பாரிஸில் படித்தவங்க, ஃப்ரான்ஸில்.
உடல் இருக்கு.
அப்போது லயோலா இன்னாசியாரை மனமாத்தின இந்த வார்த்தையை வச்சு தான் பிரான்சிஸ் சேவியரை மனமாத்துறாரு. அவர் ரெண்டு பேரும் இளைஞர்கள். அவருக்கு வந்து பயங்கர is very ambitious. வாழ்க்கையில் பெரிய ஆளாகணும், பெரிய ப்ரொஃபஸர் ஆகணும், நிறைய சம்பாதிக்கணும். அவரே பெரிய ஒரு ராயல் ஃபேமிலி பேக்ரவுண்டில் இருந்தவர் தான். அவர் அம்பிஷன் எல்லாமே உலகம் சார்ந்ததாக இருந்தது பிரான்சிஸ் சேவியருக்கு. ஸோ லயோலா அவர் தான் உள்வாங்கிய ஆண்டவருடைய வார்த்தையை அவருக்கு சொல்லி, ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நீ உன் ஆன்மாவை இழந்துட்டுனா ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த வார்த்தையால் ஆட்கொள்ளப்பட்டு தான் இயேசுவுக்காக தன் வாழ்க்கை அர்ப்பணித்து நாடு கடந்து இங்கே இந்தியா பிரான்சிஸ் சேவியர் இங்கே வந்தாங்க. தமிழகம் கோஸ்டல் ஏரியாவில எல்லாம் மக்கள் இப்போ கிறிஸ்துவ மக்கள் இருப்பதற்கே முக்கியமான காரணம் வந்து பிரான்சிஸ் சேவியரோட அந்த பணி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அவங்கள மனமாற்றியது, அந்த இளைஞர்களை மனமாற்றியது இந்த வார்த்தை தான். ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் அதனால் அவன் தன் ஆன்மாவை இழந்தால் அவனுக்கு கிடைக்கப் போகும் பயன் என்ன? அவன் தன் ஆன்மாவுக்கு ஈடாக எதை கொடுப்பான்? இன்னைக்கு இளைஞர்கள் கூட அதாவது உலக தேடல் நமக்கு அவசியம்தான், ஆனால் அதுலேயே நம்ம மூழ்கிட முடியாது. அப்போது முதல் நிலையான ஒரு முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்கணும்னா நம்ம படைச்ச கடவுளுக்கு, நம்ம ஆண்டவர் கொடுக்கணும். அவரை நம்ம தேடிட்டோம்னா, அவரை நம்ம உரிமை சொத்தாக்கிட்டோம்னா நமக்கு வாழ்க்கையில் எல்லா ஆசீர்வாதமும் நிறைவாக தருவார் ஆண்டவர்.
கண்டிப்பா. அப்புறம் இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்லும் பொழுது இரட்டை இயல்புகளை கொண்டவர் இயேசு கிறிஸ்துன்னு சொல்லப்படுது. எதுக்காக அந்த இரட்டை இயல்புகள் சொல்லப்படுது?
Jesus is both God and man. அவர் வந்து வார்த்தை மனு உருவான கடவுள். அதாவது துவக்க கால திருச்சபையில் சில டிஸ்பியூட்டும் வந்துச்சு. என்னன்னா, இயேசு இறைநிலை துறந்து வந்ததுனால அவர் வெறும் மனுஷன் மட்டும்தான் அப்படின்ற ஒரு சிலர் அப்படி ஒரு தவறான புரிதல். இன்னொரு என்ன பண்ணாங்க, அவர் வார்த்தை மனு உருவானார், ஆனால் அவருக்கு மனித இயல்பு இல்லை, அவர் முழுக்க கடவுள் மட்டும்தான் அப்படின்ற ஒரு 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 கூற்று இருந்தது.
கூற்று இருந்தது.
அப்போ இந்த டிஸ்பியூட்டை வந்து கிளாரிஃபை பண்ணி ஒரு விஷயத்தை உறுதியாக தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் திருச்சபை. அப்போது அவங்க என்ன சொன்னாங்க, is both God and man. அதான் இயேசுடைய இரண்டு நிலை.
அவர் கடவுளாகவும் இருந்தார், மனிதனாகவும் இருந்தார்.
இயேசு ஆமாம் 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 யா
ரொம்ப ஒரு அருமையான ஒரு விஷயம். இந்த இயேசுடைய தீர்க்க தரிசனம் அப்படின்ற ஒரு வார்த்தைகள் வந்து அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம்.
யா
ஆண்டவர் ஒரு முறை தீர்க்க தரிசனத்தை நம்மளுக்காக வழங்கினார், மீண்டும் ஒரு தீர்க்க தரிசனத்தை வழங்க இருக்கிறார், மீண்டும் வர இருக்கிறார் அப்படின்னு தான் ஒரு ஒரு முறையும் திருச்சபையில் வாயிலாக சொல்லப்பட்டுட்டே இருக்கு.
யா
அந்த வருகை எப்படிப்பட்ட வருகையாக இருக்கும்?
அதாவது தீர்க்க தரிசனம்ன்றது எதிர்காலத்தில் நடக்க போகிற ஒரு விஷயத்தை முன்கூட்டியே அதை அறிவிக்கிறது தான் தீர்க்க தரிசனம். இப்போ அந்த முதல் தீர்க்க தரிசனமே கடவுளே சொல்கிற ஒரு விஷயம். தொடக்க நூலில் இயேசுடைய பிறப்பு, அவர் பிறப்பார்ன்றதை கடவுளே வந்து ஆதி பெற்றோர் ஆதாம் ஏவாளுக்கு ஒரு சோதனையை கொடுத்து அவங்கள வஞ்சகமாக ஏமாற்றி அந்த பழத்தை சாப்பிட வச்ச அந்த பாம்புக்கு, அதான் அலகை, சாத்தானிடம் ஆண்டவர் கடவுள் சொல்கிறாரு தொடக்க நூல் 3:15 உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவள் வித்து உன் தலையை நசுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் தீர்க்க தரிசனம். உனக்கும் பெண்ணுக்கும், ஏன்னா நீ பெண்ணை வச்சு தான் ட்ராப் பண்ண என் படைப்பையே நான் என் சாயலில், என் உருவில், என் பாவனையில், என் இயல்பில் படித்த இந்த இவங்களை நீ உன் சூழ்ச்சியால் ட்ராப் பண்ணி அவங்கள பாவத்தில் விழ வச்ச. நீ எந்த பெண்ணை முதல்ல ட்ராப் பண்ணியோ அதே ஒரு பெண்ணை வச்சு நான் உன் தலையை நசுக்க வைப்பேன், அந்த அவளுடைய வித்து உன் தலையை நசுக்கும். அப்போது அந்த பெண் யாரு, உன் தலையை நசுக்க போகிற பிள்ளையை பெற போகிற அந்த பெண் யாரு அப்படின்னா அதுதான் அன்னை மரியா. அந்த வித்து யாருன்னா ஆண்டவர் இயேசு.
பாவத்தால் விளைஞ்ச சாபத்தை, அந்த அலகையின் சூழ்ச்சியை, அந்த சாவ மரணத்தை இயேசு தான் நசுக்கிறார். ஸோ அதான் தீர்க்க தரிசனம், தொடக்க நூல்லையே சொல்லப்பட்டது.
முன்னாடியே சொல்லியிருக்கார் தீர்க்க தரிசனம்.
அப்புறம் பழைய ஏற்பாட்டு முழுக்க நிறைய தீர்க்க தரிசனங்கள் இயேசுவை பற்றி தான். இப்போ ஒரு முழுக்க பைபிளுமே எங்கே நிறைவு பெறுது அப்படின்னா இயேசு தான் நிறைவு பெறுது. எசையா இறைவாக்கினர், இறைவாக்கினர்களில் பெரிய இறைவாக்கினர் அப்படின்னு அறியப்படுறது வந்து எசையா, எரேமியா, எசேக்கியேல், டேனியல், அவங்க தான் பெரிய இறைவாக்கினர். அதுக்கப்புறம் சிறு இறைவாக்கினர்கள் இருக்கிறாங்க. அதில் எசையா இறைவாக்கினர் ஆகாஸ் அப்படின்ற ஒரு அரசனுக்கு ஒரு தீர்க்க தரிசனம் சொல்கிறார். கடவுளே உனக்கு ஒரு தீர்க்க தரிசனத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு அடையாளத்தை கொடுப்பார்னு சொல்லிட்டு, கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பால் அவளுக்கு இம்மானுவேல் என பெயரிடுவர் அப்படின்னு தீர்க்க தரிசனம் சொல்றார். கன்னி கருவுற்று, ஒரு கன்னி, ஒரு கணவனை அறியாத,
கண்டிப்பா ஃபாதர், இந்த இடத்துல இந்த ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சிருந்தேன் பாரு. என்னதான் இயேசு பிறப்பை பத்தி நம்ம இவ்வளோ சுவாரஸ்யமாக பேசினாலும் முக்கியமா பேச வேண்டிய விஷயம் வந்து கன்னி மரியாளுடைய அந்த சாக்ரிகேஷன்.
எக்ஸாக்ட்லி, யா, கண்டிப்பாக, யா,
கன்னி மரியாள் உலகமே அவர்களை பற்றி பேசினாலுமே அதை பொருட்படுத்தாமல் தான் கன்னி எப்படி நீ வந்து ஒரு குழந்தை பெற்றுக்க முடியும் நீ பல பேர் ஏளனமா சொன்னாலுமே அந்த ஒரு பெரிய சாக்ரிகேஷன் பண்ணியிருக்காங்க மாதா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உண்மையா அதை பத்தி சொல்லுங்க.
மாதாவுக்கு கபிரியேல் தூதர் தான் அந்த நற்செய்தியை அறிவிக்கும், மங்கள வார்த்தைன்னு சொல்லுவோம் அதை, தி அனன்சியேஷன் அப்படின்னு சொல்லுவோம். கடவுளுடைய அந்த மீட்பு திட்டத்தை முதன் முதலாக மரியாவுக்கு வானதூதர் அறிவிக்கிறார். அதாவது கடவுள் உங்ககிட்ட இருந்து பிறப்பார், கடவுளின் ஆவி உம்மேல் நிழலிடும், உங்ககிட்ட பிறக்க போகும் குழந்தை தூயது அப்படின்ற விஷயங்கள்லாம் அந்த மீட்பு திட்டத்தை சொல்லும்போது மாதா ஒரு சின்ன சின்ன பொண்ணு, அவங்க வந்து 13-14 வயசு தான், சின்ன பொண்ணு. அவங்களுக்கு இந்த இறை திட்டம் எப்படி செயல்பட போகுது எனக்கு தெரியல. அப்போது அவங்க கேட்குறாங்க, நான் கன்னி ஆயிற்று அப்படின்னும் போது தான் தூய ஆவி உம்மீது வழும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும், அவர் இறைமகனாக இருப்பார், தாவீதின் அரியணை அவர் என்றென்றும் ஆட்சி செலுத்துவார், அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது அப்படின்னு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாரு வானதூதர். அது வந்து நம்ம லூக்கா நற்செய்தி முதலாவது அதிகாரத்தில் பார்க்குறோம். அந்த வார்த்தையை ஏற்றுக்கிட்ட பிறகு மரியா அவங்க பியூட்டிஃபுல்லாக, இதோ ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படி எனக்கு நிகழட்டும். இது கடவுளின் திட்டம்ன்றதை அவங்க உணர்ந்த பிறகு அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பற்றிலாம் அவங்க யோசிக்கல.
உணர்ந்து ஏத்துக்கிறாங்க உடனே.
அதாவது ஒரு கணவனை எறியாத திருமணம் ஆகாத ஒரு பெண் கருத்தாங்குவது என்பது யூத பாரம்பரியத்தில் நடக்காத ஒன்று, நடக்கக்கூடாத ஒன்று. அப்படி கருவுற்று இருக்கிறாங்க ஒரு பெண், கணவன் திருமணமே ஆகாத கருவுற்று இருந்தால்னா அவங்கள வந்து கல்லால் அடித்து கொல்லணுன்றது தான் யூத சட்டம். இப்போ இவ்வளவு ரிஸ்க் இருக்குது, அதை பற்றிலாம் மாதா யோசிக்கல, என்ன நடக்குன்றதெல்லாம் யோசிக்கல. இப்போ ஆண்டவர் திட்டம்னு உணர்ந்த உடனே அதை முழுமையாக ஏற்றுக்கிட்டாங்க. எது வரையும் அவங்க தன் மகனை விட்டு கொடுக்காம கடைசி வரைக்கும் வந்தாங்கன்னா, சிலுவையில் ஆண்டவர் இயேசு அந்த உயிர் துறக்கிற நேரத்தில் இயேசு ஆண்டவர்கிட்ட பக்கத்துலேயே இருக்கிறாங்க. அதனால தான் மாதா வந்து உடன் ரட்சகையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அடையாளம் இருக்குது. இப்போ திருத்த அந்த டேர்மை பயன்படுத்த வேணாம்னு சொல்லியிருக்கிறார். ஏன்னா இது உண்மைதான், ஆனால் பல பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றதுக்காக. அப்போது இயேசுடைய சிலுவை மரணம் வரைக்குமே இயேசுவோடு இந்த மீட்பு திட்டத்தில் கூட இருந்தவங்க. இப்போ நம்மளை இயேசுகிட்ட கொண்டு போய் சேர்க்கிறவங்களும் அவங்க தான். இயேசு சிலுவையில் இருக்கும்போது இதோ உன் தாய், இதோ உன் மகன் அப்படின்னு சிலுவை அடியில் இயேசுக்கு 12 சீடர்கள் இருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் ஒருத்தன் காட்டி கொடுத்துட்டான், யூதாஸ் இஸ்காரியோத்து. அவர் காட்டி கொடுத்துட்டு ஒரு என் ஆண்டவரை நான் காட்டி கொடுத்தனேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மன வருந்தி அவன் மன்னிப்பு கேட்டிருந்தான்னா ஆண்டவர் மன்னிச்சிருப்பார். அவன் வந்து மீண்டும் ஒரு புது வாழ்வு அவனை பெற்றிருக்கலாம். ஆனால் இயேசுவோட மன்னிப்பை உணராதவனை அவன் போய் ஆண்டு கொண்டு இறந்தான், செத்து போனான்னு சொல்லுது. அப்போ மீதி 11 பேர், மற்ற எல்லாருமே இயேசு கைது செய்த உடனே ஓடி போயிடுறாங்க. பயம், உயிர் பயம், நம்மளை கொன்றுவாங்களோ, இயேசுவையே கைது செஞ்சுட்டாங்க, இயேசுவுக்கே சிலுவை மரணத்தை கொடுத்துட்டாங்க, இப்போ நம்மளும் இப்போ மாட்டணும்னா நம்மளும் கொன்றுவாங்கன்ற பயத்தில் ஓடிட்டாங்க.
பிறப்பிச்சுட்டாங்க.
ஆனால் ஒருத்தர் மட்டும்தான்
கடைசி வரையும் அந்த இடத்துல
கடைசி வரையும் அங்கே நிற்கிறார் தான் இயேசுடைய அன்பு சீடர் யோவான்.
யோவான்,
அப்போது மாதாவும் யோவானும் தான் அங்கே சிலுவை அடி நிற்கிறாங்க. இயேசு இறக்கும்போது அம்மா மாதா அம்மாவை பார்த்து அன்பு சீடரை அவரை காட்டி இதோ உம் மகன், அன்பு சீடரிடம் இதோ உம் தாய் அப்படின்னு சொல்கிறார்.
இதோ உன் மகன், தாய்,
இப்போ இதில் இன்னொரு மறைபொருள் என்ன மறைஞ்சிருக்குன்னா, யோவானை குறிப்பிடும்போது நற்செய்தியில் யோவானை பார்த்து அப்படின்னு சொல்லலை இறை வார்த்தை, தம் அன்பு சீடரை பார்த்து அப்படின்னு தான் அங்கே குறிப்பிடப்படுறாங்க. நின்று தன் அன்பு சீடரை பார்த்துனும் போது இது யோவான் என்ற ஒரு தனிப்பட்ட நபருக்கு தாயாக கொடுக்கப்பட்டவர் இல்லை அன்னை மரியா. இயேசுவை யாரெல்லாம் அன்பு செய்கிறாங்களோ, இயேசுவை யாரெல்லாம் நேசிக்கிறாங்களோ அவங்க எல்லோருக்கும் இவங்க தாய்ன்றதை மிக அழகா அந்த இறை வார்த்தை சொல்லும்.
சீடர்கள், தாய். இல்லை கேட்கும் பொழுது ரொம்ப ஒரு வியப்பான ஒரு விஷயம். அந்த ஒரு மரண படுக்கையிலும் இதோ உன்னது தாய் அப்படின்ற ஒரு வார்த்தை உண்மையாக கேட்கும்போது அந்த மாதாவுடைய அந்த சாக்ரிகேஷன் சொல்லவே தேவையில்ல.
ஆமாம், சிலுவையில்.
அந்த கடைசி அந்த நேரம் வரை தன்னோட மடி மேலே தான் அவருடைய இயேசுடைய கடைசி மூச்சையும் போனதாக சொல்லப்படுது.
யா யா கிரேட் சாக்ரிஃபைஸ். அதாவது இயேசுவை குழந்தையா காணிக்கை கொடுக்க போகிறாங்க எருசலேம் ஆலயத்தில். அப்போது சிமியோன் சொல்லிட்டு ஒரு பெரியவர் இருக்கிறார், அவர் இறைவாக்கினார். அந்த நேரத்தில் அவர் ஒரு இறைவாக்கு உரைக்கிறார். குழந்தை இயேசுவை கையில் ஏந்திக்கிட்டு, இக்குழந்தை பலருடைய வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், உம்முடைய உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் சொல்றார் மாதாவை பார்த்து. உமது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்ற அந்த இறைவாக்கு எங்கே நிறைவேறுது அப்படின்னா சிலுவை அடியில். ஒரு ஒரு தான் பெத்த மகன், கடவுளால் கொடுக்கப்பட்ட மகன் சிலுவையில் தொங்கி உயிர் துறக்கும் போது ஒரு தாயோட வேதனை, தன் மகன் சாவதையே இறப்பதையே கண்ணால் பார்த்துட்டு இருக்கிற அந்த தாயோட உள்ளம் எப்படி இருக்கும்?
நேரடியாக பார்க்கக்கூடியது
அதுதான் உள்ளத்தை ஊடுருவி பாய்கிற அந்த அனுபவம், அந்த வார்த்தை நிறைவேறும்.
வாயு. அந்த வார்த்தை வந்து அங்கே முன்னாடியே சொல்லப்பட்டிருக்கு.
இதுவும் ஒரு தீர்க்க தரிசனம்.
இந்த மாதிரி பல தீர்க்க தரிசனம் பல இடத்துல சொல்லப்பட்டிருக்கு.
யா,
ரொம்ப கேட்கும் பொழுது பேசும்பொழுது நாட்கள் நிறைய நேரம் வேணும் நம்மளுக்கு அவரை பற்றி பேசும்பொழுது. இந்த நேரத்தில் உங்க இந்த பங்கை பற்றி சொல்லுங்க ஃபாதர்.
இது நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க இல்லையா?
ஆமாங்க ஃபாதர், மேற்கு தாம்பரத்தில் இருக்கக்கூடிய புனித அந்தோனியார்
மேற்கு தாம்பரம் ரமேஷ் நகர், ஆமாம், ரமேஷ் நகர் அந்தோனியார் ஆலயம். எங்களுடைய பங்கு உருவாகி வந்து 4 ஆண்டுகள் நிறைவு பெற போகுது. நிறைய வளர்ச்சிகள் இந்த 4 ஆண்டில் நிறைய வளர்ச்சிகள். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆல்டர் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்க. அதில் இருக்கிற சுரூபங்கள், அதனுடைய அமைப்பு, அதே போல் சர்ச்சோட முகப்பு தோற்றத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ரொம்ப பார்க்கும்போது ஒரு வியப்பாக இருந்தது.
ஆமாம், ஒரு சின்ன இடத்துல ரொம்ப அழகான வளர்ச்சி பணிகள் எனக்கு முன்னால் இருந்த ஃபாதர் பண்ணியிருக்காங்க, ஃபாதர்ஸ் பண்ணியிருக்காங்க.
பட் எந்த ஒரு சர்ச்சிலும் இல்லாத ஒரு புனிதமான ஒரு சொரூபம் உங்க சர்ச்சில் இருக்கு, அதை பற்றி சொல்லுங்க.
யா, ஸோ எங்கள் பாரிஷ் சர்ச்சோட பேட்ரன் வந்து சென்ட் ஆண்டனி. இப்போ கேத்தலிக் சர்ச்சில் ஒவ்வொரு சர்ச்சுக்கும் ஒரு பேர் இருக்கும். புனித அந்தோனியார் ஆலயம், புனித சகாயமாதா ஆலயம், புனித சூசையப்பர் ஆலயம், அதுபோல் லூர்து மாதா எக்ஸாக்ட்லி பெரம்பூரில் இருக்கு இல்லையா?
புனித லூர்து மாதா ஆலயம்
அதுபோல் இப்போ எங்கள் சர்ச்சோட பேட்ரன் பாதுகாவலர் வந்து சென்ட் ஆண்டனி, மிராக்கிள் ஒர்க்கர், கோடியர் புதர்னு சொல்லுவோம். ஏன்னா அவரை தேடி வந்து அவருடைய பரிந்துரை வழியாக மக்கள் ஜெபிக்கும்போது எல்லாமே கடவுள் ஆண்டவர் இயேசு நிறைவேற்றி தருவார். அது நிறைய பேர் சாட்சியாகவும் இருக்குது. நாங்கள் அனுபவபூர்வமாக நானும் பார்த்துருக்குறேன். இப்போது என்ன ஸ்பெஷல் இங்கே இருக்கிற சுரூபத்தில் அப்படின்னா, அந்தோனியாரோட அந்த சுரூபத்தில் அவருடைய இதயத்தாண்ட ஒரு ரெலிக் நாங்கள் வச்சுருக்கோம். ரெலிக்ன்றது வந்து திருப்பண்டம் சொல்லுவாங்க. ஒரு புனிதரோட உடல் சார்ந்த விஷயங்களை வந்து அதை அவர் புனிதராக உயர்த்தப்பட்ட பிறகு, அங்கீகரிக்கப்பட்ட பிறகு அதை தான் திருப்பண்டமாக மாறிடும்.
பட்ட பிறகு
அதை வந்து நாங்கள் நம்பிக்கையோடு அதை வச்சு நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். அதை வந்து அதில் பிளஸ்ஸிங் கொடுப்போம், ஆசீர்வாதம் கொடுப்போம். இப்போ இங்கே வந்து அந்தோனியாருடைய எலும்பு துண்டு இருக்குது.
அதுவே ஒரு பெரிய
ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய ஒரு ரெலிக் இது. ரெலிக்லேயே 3 கிரேட் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு கிரேடுன்றது ஒரு உடல் சார்ந்த, ஒரு புனிதரோட உடல் சார்ந்த ரெலிக். அவருடைய எலும்பு, தலைமுடி, அவருடைய சதை, அப்படி அவருடைய உடல்லே இருக்கிறது தான் ஃபஸ்ட் கிரேட். செகண்ட் கிரேடு தான் அவர் அணிந்து கொள்கிற ஆடை, அதிலிருந்து ஒரு துண்டு, அது ஒரு புனிதரோடது. மூன்றாவது வந்து அவர் பயன்படுத்தின பொருட்கள் இருக்கு இல்லையா? இப்போ அவர் பயன்படுத்தின டேபிள் சேர், அவருடைய மேசை, அவருடைய பென்னு, அவர் எழுதுகோலாக பயன்படுத்தினது, அதிலிருந்து எடுக்கப்பட்ட தேர்ட் கிரேடுன்னு சொல்லுவாங்க. இப்போ எங்கிட்ட இருக்கிறது அவருடைய எலும்பு ஃபஸ்ட் கிரேடு.
ஃபர்ஸ்ட் கிரேடான விஷயம்.
ஸோ அதற்குன்னு ஒரு தனியான ஒரு மகிமை மகத்துவம் உண்டு.
சென்னையில இது ஒண்டி தான் இருக்கா ஃபாதர்?
மேபி பெரிய சர்ச்சஸில் இருக்க வச்சுருக்காங்களான்னு தெரியல, பட் இங்கே இருக்கிற சர்ச்சஸில் எங்ககிட்ட தான் இருக்குது அவருடைய முதல்நிலை திருப்பண்டம்.
ஃபாதர், இங்கே உங்கள் சர்ச்சுக்குள்ளே நுழையும் பொழுது இந்த கேண்டல்ஸை பார்த்தோம். ஒரு ஒரு கேண்டல்லையும் ஒரு ஒரு வார்த்தைகளை குறிப்பிட்டிருக்கீங்க.
ஆமாம், எக்ஸாக்ட்லி.
அதை பற்றி சொல்லுங்கள் ஃபாதர்.
இது வந்து அட்வன் ரீத்துன்னு சொல்லுவாங்க, அட்வன் கேண்டில்ஸ். இயேசுடைய பிறப்பு விழாவுக்கு முன்னால், கிறிஸ்மஸ் 20 டிசம்பர் 25க்கு முன்னால் 4 சண்டேஸ் வரும், 4 வாரங்கள் வரும். அதில் ஒவ்வொரு வாரமும் ஒரு தீமில் கேண்டில் ஏற்றுவோம். ஒன்று ஒன்றும் ஒரு கலரில் இருக்கு, பார்த்துருப்பீங்க. 3 வந்து பர்பிள் கலர்லேயும், ஒன்று வந்து பிங்க் கலர்லேயும், ஒன்று வந்து ஒயிட்டாகவும் இருக்கும். ஒயிட் வந்து ஜீசஸை பிரதிபலிக்கிறது. அப்புறம் இந்த 4 கேண்டில் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு தீம் இருக்குது. என்னென்னா, இந்த 4மே இயேசு ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு மிகப்பெரிய ஆசிரியரின் அடையாளம். இதெல்லாம் நம்ம இயேசு நமக்கு தர வந்தாருன்றத சொல்ல வர அடையாளம். இயேசுவை நம்ம நம்பணும், அவர் மீது நம்முடைய விசுவாசத்தை பதிக்க வைக்கணும், அவர் வருவார்னு எதிர்நோக்கோடு இருக்கணும் அப்படின்றத அடையாளப்படுத்துறது ஹோப், கேண்டில் ஆஃப் ஹோப், எதிர்நோக்கின் மெழுகுதிரின்னு சொல்லுவோம்.
ஹோப்.
அதை வந்து ஃபஸ்ட் வீக்கில் ஏற்றுவோம். செகண்ட் வீக் வந்து கேண்டில் ஆஃப் பீஸ். இயேசுவோட பிறப்பு அப்போது அவர் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்திருக்காரு. அந்த நேரத்தில் அந்த இடையர்களுக்கு வானத்தூதர் அந்த செய்தி அறிவிக்கிறாங்க இல்லையா? அப்போது என்ன ஏஞ்சல்ஸ் என்ன பாடுறாங்க, the choirs of angels sing அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்க வந்து விண்ணகத்தில் கடவுளுக்கு மகிமை, மண்ணகத்தில் மாந்தர்க்கு அமைதி. அப்போது இயேசு வரும்போதே அமைதியின் அரசராக தான் வந்தார். இயேசு உயிர்த்த பிறகு கூட அவங்களுக்கு என்ன சொல்கிறாரு? என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன், உங்களுக்கு சமாதானம் அப்படின்னு சொல்கிறார்.
உங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும்.
Yeah, peace be with you. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இதுதான் பெரிய ஒரு இல்லாத ஒரு விஷயமா இருக்குது. என்ன சமாதானம்? உலக மக்களுக்குள்ள மக்கள் சண்டை, நாட்டுக்கு நாட்டுக்கு சண்டை, ஒரு சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இயேசு வந்தார்னா, ஆண்டவரை நம்ம நம்பினோம்னா, நம்ம எதிர்நோக்கோட இயேசுக்காக காத்திருந்தோம்னா நமக்கு உள்ளத்தில் அமைதி, உலகத்துலேயும் அமைதி பிறக்கும் அப்படின்றதுக்கான அடையாளம் தான் இந்த கேண்டில் ஆஃப் பீஸ். மூணாவது வந்து the candle of Joy.
Joy.
இயேசு கொண்டு வந்தது பெருமகிழ்ச்சி. வானதூதருக்கு வந்து இடையர்களை அறிவிக்கும் போது உலகிற்கெல்லாம் பெருமகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் அப்படின்ற செய்தி. அப்போது இயேசுவை நம்ம நம்பினோம்னா, இயேசு நம்ம வாழ்க்கைக்குள்ளே வந்தாருன்னா நமது உள்ளத்தில் எப்பொழுதும் மகிழ்ச்சி இருக்கும். அது நம்ம உலகத்தில் கஷ்டங்கள் இருக்கலாம், உடல் நோய்கள் இருக்கலாம், நெருக்கடியான சூழ்நிலைகள் இருக்கலாம், பல பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் இதுக்கு மத்தியிலையும் அமைதியோட, சமாதானத்தோட, ஒரு நிறைவான மகிழ்ச்சியோட நம்மளால் வாழ முடியும் அப்படின்றத கற்றுக் கொடுக்குற ஒரு பாடமாக தான் இந்த கேண்டில் ஆஃப் ஜாய் அப்படின்னு இருக்குது.
ஜாய்,
இந்த ஃபோர்த் வீக் நாங்கள் எடுத்துகிற கேண்டில் வந்து கேண்டில் ஆஃப் லவ்.
லவ்,
இயேசு வந்து அமைதி கொண்டு வந்தார், ஹோப்பை கொண்டு வந்தார், ஜாயை கொண்டு வந்தார்.
அன்பை கொடுக்கிறார்,
இதெல்லாம் எங்கே சங்கமிக்குது அப்படின்னா அவருடைய அன்பில் சங்கமிக்குது.
சங்கமிக்க
யோவான் நற்செய்தி 3வது அதிகாரம் 16வது இறை வார்த்தையில் ஆண்டவர் வார்த்தை அழகாக சொல்லும், தன் ஒரே பேரான மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். God so loved the world that he gave his only begotten son அப்படின்னு. அப்போது அந்த அன்பை, கடவுளுடைய அன்பை நமக்கு ரொம்ப டேஞ்சிபிளாக வெளிப்படுத்தியவர் ஆண்டவர் இயேசு தான். அவர் தான் அன்பாக இருக்கிறார்.
கடவுள்.
கடவுள் அன்பே கடவுள். அப்போ இதெல்லாமே சேர்ந்து தான் ஆண்டவர் இயேசுவின் பிறப்பு நமக்கு தருகிற அழகான செய்தி.
கேட்கும் போதே ரொம்ப ஒரு அருமையாக இருக்குது. இந்த நேரத்தில் candle of joy, hope, peace, love, இந்த நான்கும் இணைந்தது தான் கடவுள் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான ஒரு இறை வசனத்தை எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க.
Love.
Thank you father.
Thank you, thank you Praveen. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நாட்களில் ஆயிரம் பிஸியாக இருந்தாலும் இதை உங்களோடு பகிர்ந்துக்கிறது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி.